ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்நாளிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் இருபத்தோரு நாட்கள் உபவாச ஜெபம் நாள் நான்கு. இன்றைக்கான தலைப்பு பயப்படாதபடிக்கு பத்திரமாய் வழிநடத்தும்படி ஜெபிக்கப் போகிறோம். இன்றைக்கான தியான வசனம் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் எழுபத்தெட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் வசனம். அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழிநடத்தினார். அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போற்றது. அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழிநடத்தினார். அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போற்றது. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனகம் ஜனங்கள் எகிப்தியர்கள் நானூற்றி முப்பது வருடம் ஒடுக்கினார்கள். கடினமான வேலைகளை வாங்கினார்கள். ஜீவனை கசப்பாக்கினார்கள், கொடுமைப்படுத்தினார்கள். தேவன் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து விடுவித்து வனாந்தரத்தின் வழியாய் நடத்தி மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் அவர்களுக்கு முன்பாக சென்று அவர்களை வழி நடத்தினது. இவர்களை பின்தொடர்ந்து வந்த எகிப்தியர்கள் சேனைகளை தேவன் கடலின் ஆழத்தில் மூழ்கி போட்டார். சர்வர் சங்காரமானார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான பயங்கள் காணப்படலாம். மரணத்துக்கு மரண மரணத்தை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், வியாதியை குறித்த பயம், விபத்தை குறித்த பயம், தனிமையை குறித்த பயம், தோல்வியை குறித்த பயம், பிசாசை குறித்த பயம், முதுமையை குறித்த பயம், கனவு பயம், இருட்டு பயம், சத்துருக்களை குறித்த பயம், பேய்களை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், வெக்கத்தின் பயம், வெக்கப்பட்டு போயிடுமோ என்ற ஒரு பயம், அவமானப்படுத்த போயிடுமோ என்ற ஒரு பயம் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகலாம். ஆனால் நம்முடைய கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். பயப்படாதிருங்கள், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உலகத்தில் காணப்பட்ட முதல் பயம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம். அன்றைக்கு ஆதாம் ஏவாள் தேவ கட்டளையை மீறினார்கள். அனுதினமும் தேவனோடு உலாவிக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தபோது உலகில் பயம் உண்டானது. பாவமே பயத்திற்கு காரணமாய் காணப்படுகிறது. பயம் அவிசுவாசத்தின் அறிகுறியாய் காணப்படுகிறது. பயத்தை நாம் எப்படி மேற்கொள்வது? பயத்தை நாம் நீக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? பயம் வரும்போது நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். எப்போது தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் சொல்கிறது, விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய நாமத்தின் மீது, தேவனுடைய வார்த்தையின் மீது எப்போது நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஒன்னு யோவான் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், அன்பிலே பயம் இல்லை, தெய்வீக அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். ரோமர் எட்டாம் அதிகாரம் பயந்து பதினைந்தாம் வசனம் சொல்கிறது, பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறாம் வசனம், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் பாதுகாப்புமாய் இருக்கிறார். சத்துருக்களை குறித்து பயப்பட அவசியமே இல்லை. அவர்கள் நம்மை மேற்கொள்ள ஒரு நாளும் முடியாது. அநேக சத்துருக்கள் நமக்கு எதிராக எழும்பலாம். கொடுமையானவர்களின் சீறல் மோதி அடைக்கலாம். பயப்படாதே, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மை சுற்றிலும் பொல்லாதவர்களின் கூட்டம், நம்மை பகைக்கிறவர்கள், நம்மை எதிர்க்கிறவர்கள் நமக்கு விரோதமாய் உருவாக உருவாக்கலாம். நம்முடைய ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ளாதபடி தடுக்கலாம். ஆனால் உன் சத்துருக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவே என்று வாக்கு செய்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார். உனக்கு உனக்குத்தான் வெற்றி உண்டாகும், உனக்குத்தான் ஜெயம். உன் சத்துருக்களை வேரோடு பிடுங்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் சத்துருக்களை தேடியும் காணாதிருப்பார். உன் சத்துருக்கள் இல்பொருளாவார்கள். உன் சத்துருக்கள் காற்று பதறடிக்கிற பதற போல பறந்து போவார்கள். உன் சத்துருக்கள் ஒன்றுமில்லாமல் நாசமாக போவார்கள். உன் சத்துருக்கள் அழிந்து போவார்கள். உன் சத்துருக்கள் காணாமல் போவார்கள். ஆமீன், ஹல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரம் பத்தாம் வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்று ரெண்டு, பயப்படாதே, நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் நீ ஆறுகளை கடக்கும் போதும் அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியிலே நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன்மேல் பற்றாதிருக்கும்.
நாம் யாவரும் கண்களை மூடி இந்த வேளையில நாம் கண்களை மூடி செபிக்க போகிறோம். எங்களை அதிகமாய் நேசித்து வருகிற அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிற ராஜா ஸ்தோத்திரம். அப்பா, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை ராஜா அந்த வனாந்தரத்தில் அக்னி ஸ்தம்பமாய் மேக ஸ்தம்பமாய் வழிநடத்தின தேவன் அப்பா ஸ்தோத்திரம். எங்களையும் நீர் வழிநடத்த முடியாய் கர்த்தாவே உம்முடைய கரத்திலேயே எங்களை அர்ப்பணிக்கிறார் ராஜா. அப்பா, தேசத்தில் காணப்படுகிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பா, ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே திடுக்கிடுமான காண காரியங்கள் காணப்படுகிறது ராஜா ஸ்தோத்திரம். துர்ச்செய்திகள் ஒவ்வொரு நாளும் துர்ச்செய்திகள் காணப்படுகிறது. கொடிய வியாதிகள் காணப்படுகிறது ராஜா ஸ்தோத்திரம். கொள்ள நோய்கள் காணப்படுகிறது ராஜா ஸ்தோத்திரம். பயங்கரமான கொள்ள நோய்கள் பரவி கொண்டிருக்கிறது ராஜா. ஓ கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிற ராஜா. கொடுமையான விபத்துகள், ஆபத்துகள், இயற்கை சீற்றங்கள் கர்த்தாவே, கலவரங்கள், அழிவுகள் காணப்படுகிறது அப்பா ஸ்தோத்திரம். அப்பா ஸ்தோத்திரிக்கிற ராஜா. வறுமை கர்த்தாவே, பற்றாக்குறை, வறட்சி ஏற்படுகிறது ராஜா. நோய்கள் பயங்கரம் கர்த்தாவே பெருகி கொண்டிருக்கிற ராஜா. அப்பா ஆவியானவரே, உம்முடைய கரத்திலே கர்த்தாவே எங்களை அர்ப்பணிக்கிற ராஜா. இவைகளின் மத்தியில் கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பா, நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிற ராஜா. நான் உன்னோடு இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிற ராஜா ஸ்தோத்திரம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிற ராஜா ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிற ராஜா. அப்பா, நீர் தான் எங்களோட கர்த்தாவே அரணாக இருக்கிறீர், எங்களுக்கு துணையாக இருக்கிறீர், எங்களுக்கு கேடகமாக இருக்கிறீர் ராஜா ஸ்தோத்திரம். அப்பா, உம்முடைய பாதத்திலேயே எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை எதிர்காலத்தை குறித்த அந்த பயத்தை நீக்கி போடுங்க ராஜா ஸ்தோத்திரம். அப்பா ஸ்தோத்திரிக்கிற வியாதியை குறித்த பயத்தை நீக்கி போடுங்க ராஜா. அப்பா ஸ்தோத்திரிக்கிற ராஜா ஸ்தோத்திரம். அப்பா கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பா, உம்முடைய பாதத்தில் எங்களை அர்ப்பணி, எங்களை குடும்பத்தை அர்ப்பணிக்கிறோம், எங்களை பிள்ளைகளை அர்ப்பணிக்கிற ராஜா ஸ்தோத்திரிக்கிற ராஜா. அப்பா, எங்கள் வாழ்நாள் முழுவதும் ராஜா ஸ்தோத்திரம் உம்முடைய நன்மை கிருபையும் தொடர்ந்து வரும்படியாய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள நாள் முழுவதும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பா, எங்களை உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிற ராஜா ஸ்தோத்திரம். இதோ சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னீர் ராஜா ஸ்தோத்திரம். அப்பா, அந்த நதி போல் நம்முடைய தேவ சமாதானம், தேவ கிருபை, தேவ பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்ட ராஜா ஸ்தோத்திரம். இந்த நாள் அற்புதத்தினால, அதிசயத்தினால, வெற்றினால, மகிழ்ச்சினால, கிருபைனால மாற்றிக் கொடுங்க. உம்முடைய பாதத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய திருக்கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். தாழ்த்தி அடிமை செபிக்கிறேன் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.